நமஸ்காரம். ஆடி ஆவணி புரட்டாசி. ஆடி மாதத்திலும் பண்டிகைகள் உண்டு, புரட்டாசியிலும் நிறைய உற்சவங்கள் உள்ளன. ஆவணியில் நடுவில் கேட்கவே வேண்டாம், ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. எந்த மாதத்துக்கும் குறைவில்லை, இந்த மூன்று மாதங்களுக்கும் ஏற்றமே. இந்த மூன்று மாதத்தின் பௌர்ணமியை எடுத்துக்கொள்க. ஆடி பௌர்ணமி, ஆவணி பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி. கூடவே ஒரு சின்ன பீக், ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த மூணு ஆடி ஆவணி புரட்டாசின்னு சொன்னது சூரியனுடைய பஞ்சாங்கத்தின்படி சௌரமானம் தமிழகத்துக்கும் கேரளத்துக்கும் பொருந்தும். ஆனால் சாந்திரமானபடி பார்த்தால் ஆந்திர பிரதேசத்துக்கும் கர்நாடகத்துக்கும் இந்த மூன்று மாதங்களின் பெயரையே ஆஷாட மாசம், ஸ்ராவண மாசம், பாத்ரபத மாசம் என்று கொள்ள வேண்டும். அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். சாந்திரமான பஞ்சாங்கமாக இருக்கும்போது பௌர்ணமி கழிந்து விட்டது, மறுநாள் பிரதமை என்றால் மாதம் ஒன்றாம் தேதி, தேதி ஒன்றாகிவிடும். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நமக்கு விஷுவிலிருந்து தொடங்கி சித்திரை ஒன்று கணக்கு வேறு. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆஷாட பௌர்ணமி, ஸ்ராவண பௌர்ணமி, பாத்ரபத பௌர்ணமி. உங்களுக்கு புரிவதற்காக சொன்னேன் ஆடி ஆவணி புரட்டாசி என்று. இந்த மூன்றும் மூன்று வகைப்பட்டவர்களுக்கு முக்கியமான நாட்கள். அந்த மூன்று பௌர்ணமி நாள்களும். முதலில் சொன்னது ஆடி பௌர்ணமி சன்னியாசிகளுக்கு, அடுத்து சொன்னது ஆவணி பௌர்ணமி பிரம்மச்சாரிகளுக்கு, அடுத்து சொன்ன புரட்டாசி பௌர்ணமி கிரகஸ்தர்கள் இல்லறத்தவர்களுக்கு. ஏன் அப்படி சொன்னேன்? முதலில் சொன்னது ஆஷாட பௌர்ணமி இல்லையா? அது சன்னியாசிகளுக்கு என்றால் அதுதான் சாதுர்மாசிய காலம். நான்கு மாதங்கள் மழைக்காலமாக இருக்கிறபடியால் எங்கும் வெளியே செல்ல மாட்டார்கள், உயர்ந்த தவத்தில் இருப்பார்கள். அதனால் அந்த பௌர்ணமி அவர்களுக்கு முக்கியம்.
அடுத்தது சிராவண மாசம். ஆவணி அவிட்டம்னு நாம் தமிழில் சொல்லுகிறோம். அன்றுதான் பிரம்மச்சாரிகள் வேதத்தை தொடங்குதல் கற்க வேண்டும். உபாகர்மான்னு சொல்லுவார்கள். எஜுருபாகர்மா, ரிக் உபாகர்மா, உபக்கிரமம் தொடங்குதல். அதனால் அது பிரம்மச்சாரிகளுக்கு, படிப்பவர்களுக்கு முக்கியம். அடுத்தது புரட்டாசி பௌர்ணமி, அதான் பாத்ரபதம். அதிலிருந்து தான் பித்ருபக்ஷம்னு சொல்லப்படும் மகாலய பட்சம். இல்லறத்தில் இருப்பவர்கள்தான் பித்ருக்களுக்கு, தங்கள் முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டும். அதனால் இந்த மாசம் முக்கியத்துவம் மூன்றாம் வகையினருக்கு. அதனால பிரம்மச்சாரிகளுக்கு நடு மாதம், கிரகஸ்தர்களுக்கு கடைசி மாதம், சன்னியாசிகளுக்கு முதல் மாதம். ஆஷாடம், ஸ்ராவணம், பாத்ரபதம், இப்படி மூன்று பௌர்ணமியாக வைத்திருக்கிறார்கள். நம் பாரத தேசத்தில் இந்த சனாதன தர்மத்தின் பெருமையே வாழ்க்கை முறை, நாம் செலுத்த வேண்டிய நன்றி, அன்றாட கர்மங்கள், இந்த பிரபஞ்சம் முழுக்க பறந்து விரிந்திருக்கக்கூடிய கோள்கள், சந்திரன், சூரியன் முதலானவை, எனக்கு இருக்க வேண்டிய தவம், என்னோடு இன்று வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து முடித்தவர்கள், தெய்வங்கள், இப்படி எல்லாமே பின்னி பிணைந்து இருக்கும். எங்கெங்கோ தனித்தனியாக இது இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இது இருக்காது, அப்படி வைக்கவே மாட்டார்கள். நம்முடைய படிப்பிலிருந்து, பூஜையிலிருந்து, சம்பாத்தியத்திலிருந்து, சாப்பாட்டிலிருந்து எல்லாமே ஒன்றுக்கொன்று ஒரு சங்கிலி போல தொடர் போல இருக்கும். செய்வதற்கு எளிதாக இருக்கும், நினைவில் கொள்ள முடியும். ஆனால் என்ன ஒன்று, அதனுடைய அளவுகளை பார்த்தால் இப்படி சொல்லுங்களேன், ஒரு பக்கம் சூரியன் சந்திரன், ஒரு பக்கம் நம் கையில் இருக்கும் கேலண்டரில் இருக்கும் மாதம், இன்னொரு பக்கம் வாழ்க்கை முறையில் இருக்கும் பிரம்மச்சாரி, சன்னியாசி, கிரகஸ்தன் முதலானோர், மற்றொரு பக்கம் வேதம், பித்ருக்கள் அது முதலானோர். இப்ப சொன்ன இந்த மூன்று நாட்களுக்குள் இவை இத்தனையுமே பிணைந்திருக்கவில்லை. அதுதான் இந்த தர்மத்தின் சிறப்பு. இந்த உண்மை, இந்த உயர்வை நாம் புரிந்து கொண்டு விட்டோமானால் இதை ஏன் பண்ண வேண்டும், அதை ஏன் பண்ண வேண்டும்னு கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்குமே. அதுக்கெல்லாம் எளிதாக விடை கிடைத்துவிடும்.
மற்ற பல இடங்களில் நீங்கள் வாசித்து பார்த்தால் ஒன்றுக்கொன்று தொடர்பே இருக்காது. அப்படி அல்ல. அது நினைத்து உகப்போடு இதெல்லாத்தையும் நமக்கு கொடுத்திருக்கும் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் எப்போதும் உளமாற நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.